தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கடும் வெப்பம் அதிகரித்துள்ளதால் வனப்பகுதிகளில் தீ விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. வனவிலங்குகளின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டும் வனப்பகுதியில் உள்ள மூலிகை மரங்கள், செடிகள், இயற்கை வளங்களை கருத்தில் கொண்டு அதை பாதுகாக்கும் விதமாக தீத்தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதே வனத்துறையினரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மனித தேவைகளுக்காக வனங்கள் அழிக்கப்பட்டும் இருக்கிற இந்த சூழ்நிலையில் இருக்கிற வனப்பகுதியை காப்பாற்றுவதற்கு முக்கியமான ஒரு கடமையாக உள்ளது. கோடைக்காலம் துவங்கியுள்ளதுனால எல்லா பகுதியிலையும் வந்து மரங்கள், அந்த புதர்கள், செடிகள் எல்லாம் காய்ந்து கிடக்குது. இதே போல் கோரை புற்கள், இந்த புற்கள் ஒன்றோடு ஒன்று உரசுவதாலும் கூட தீப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது பற்றி வனத்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இந்திய வனப்பகுதிகள் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு சதவீதம் காடுகள் வந்து வனத்தீ ஏற்படுவதற்குண்டான சூழ்நிலை உள்ள பகுதியாகவே இருக்குது. இயற்கையாக ஏற்படுகிற வனத்தீயை விட செயற்கையாக மனிதனால் உண்டாகக்கூடிய வனத்தீ வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து மனிதர்களால் தான் கட்டுப்படுத்த முடியும். இது என்னென்னா, நம்ம சாலையில் வாகனங்கள் செல்லும் பொழுது புகைப்பிடித்து சிகரெட் துண்டுகளை வந்து நம்ம வெளியில் வீசுறது, அப்புறம் காப்பு காடை ஒட்டியுள்ள விவசாய நிலங்களில் வந்து கரும்பு காடு, இந்த மாதிரி காஞ்ச புதர்கள் இதெல்லாம் தீ வைப்பாங்க. இது காற்றின் மூலம் அதிக வனப்பகுதிக்கு பரவும். மேலும் காடு ஒட்டிய பகுதிகளில் திருவிழாக்கள் நடைபெறும் பொழுது அந்த பகுதியில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முறையாக கடைபிடிக்கலைன்னா அதுவும் தீப்பற்றதுக்குரிய நிகழ்வாக நடக்கும். அதே போல் சமூக விரோதிகள் அல்லது வேட்டைக்காரர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப புதராக இருக்கிற ஏரியாலாம் வந்து வேணுமென்றே அவர்கள் தீ வைத்துவிட்டு போயிடுவாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த வனப்பகுதி சருகு எல்லாம் காஞ்சி நல்லா எரிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து தங்குதடையெல்லாம் போகிறதுக்கு வந்து வாய்ப்பு ஏற்படும். இதை வந்து கடுமையாக வந்து கண்காணிச்சுட்டு வராங்க. மேலும் அந்த மாதிரி செயலில் ஈடுபட்டவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும்ட்டு வனத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. மேலும் என்னென்னா, வனப்பகுதியை ஒட்டியுள்ள சாலைகளில் வந்து இருபுறங்களிலும் இந்த காய்ந்த சருகுகள் அந் புதர்களை வந்து அப்புறப்படுத்துவதன் மூலமாகவும் இந்த தீ பரவுவதை தடுக்கலாம். வன தீயை தடுக்கவும் வன உயிர்களை பாதுகாக்கவும் பொதுமக்கள் வனத்துறையோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் வனத்துறை அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.